ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் இருக்கிற இடத்துல உள்ள சிட்டி சென்டர் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ கிறிஸ்மஸ் டைம் இல்லையா? ஸோ ரொம்பவே பிஸியாக இருக்குது எல்லா இடமும். ஸோ எப்படி இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இந்த இடத்துக்கு பேர் புல்ரிங் டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் காளை மாடு பார்த்துருப்போம் இல்லையா? காளை மாடுக்கு மதுரை சைட்லலாம் வந்து ஸ்டாச்சு இருக்கும். ஸோ அதே மாதிரி இங்கேயும் இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டே வாங்க, நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க சர்ச் வந்து இந்த இடத்துல மெயினான இடத்துல இருக்குது, செயின்ட் மார்ட்டின் சர்ச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ கிறிஸ்மஸ் டைம் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல லைட்டிங்ஸ்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இப்போ டிசம்பர் ஃபஸ்ட் வீக் தானே, ஸோ இப்போவே கிராண்டாக தான் இருக்குது. இன்னும் போக போக இன்னும் நல்லாவே செலிப்ரேட் பண்ணுவாங்க போல். நான் வந்திருக்கிறது டே டைம்ன்றதுனால கொஞ்சம் லைட்டிங்ஸ்லாம் உங்களுக்கு கொஞ்சம் ஆவரேஜாக தான் தெரியும். இதே நைட் டைமாக இருந்தால் ரொம்பவே பெட்டராக இருந்திருக்கும். ஸோ பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. இங்கே உள்ள சர்ச் எல்லாத்துலேயுமே இது மாதிரி மேலே வந்து ஒரு டைம் பீஸ் இருக்குது, கடிகாரம் இருக்குது, நம்ம பார்த்துக்கலாம். இது எல்லோரும் வந்து உள்ளே போய் நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வசதியாக அமைச்சிருக்காங்க இந்த லைட்டிங்ஸை. ஸோ நைட் டைமில் வந்தாலும் சரி, டேயில் இப்போ நான் இதுக்குள்ளே இருந்து வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ நான் தனியாக வந்ததுனால என்னை தனியாக எடுக்க முடியல. ஸோ இந்த இடத்த மட்டும் நான் வீடியோ எடுத்திருக்கேன். சுற்றி நிறைய ஷாப்பிங் மால்ஸ், ஒரே கடைகளாக இருக்கும். இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து கடைகள் தான் இருக்கும். சர்ச்சை சுற்றி பஸ்ஸை விட்டு இறங்கினோன்னா பார்த்தீங்களா காளமாடு புல்ரிங் டவர் இந்த இடம் பேர் தான். இந்த இடத்துல வந்து முன்னாடி காளமாடு ஒரு 18th செஞ்சுரிக்கு முன்னாடி கட்டியிருக்காங்க பலியிடுறதுக்காக. ஸோ அப்படியே புல்ரிங் டவர் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. இந்த பில்டிங் நேம் கூட, அதாவது பில்டிங்னா ஷாப்பிங் மால், இது புல்ரிங் டவர் தான். இதோட என்ட்ரன்ஸ் எங்கே ஆரம்பிக்குது எங்கே முடியுதுன்னே தெரியாது. எங்கே சுற்றி எங்கே முடிஞ்சாலும் இந்த இடத்துக்குள்ளே வந்துடலாம். பட் ரொம்பவே பெரிய பில்டிங் இது. ஸோ நான் தனியாக வந்ததுனால இதை என்னால் முடிஞ்ச வரைக்கும் வீடியோ எடுத்திருக்கேன். வாவ், ரொம்ப பெரிய பிராண்ட் இல்லையா? ரொம்ப லக்ஸரி பிராண்டு ரோலக்ஸ் வாட்ச்சு. வாங்க பார்க்கலாம். இந்த ரோலக்ஸ் வாட்ச் வந்து ஸ்டார்டிங்கே 4 லட்சத்துக்கு மேலே தான் இருக்கும். இதில் ப்ரைஸ்லாம் பாருங்களேன், 6100 பவுண்ட் அப்படின்னா 6,10,000 ரூபா. எல்லாமே பாருங்கள். என்னடா அப்படி என்ன, நம்மளும் 2500 ரூபா 3000 ரூபா வாட்ச் கட்டுறோம், இது லட்சக்கணக்கில் என்னடா இந்த வாட்ச் இருக்குது அப்படின்ட்டு இருக்குல்ல. பட் வந்து ரொம்பவே எக்ஸ்பென்சிவ் இது. ரொம்ப பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸ்லாம் கட்டுற வாட்சும் கூட. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் பார்த்திங்கன்னா சுவிட்சர்லாந்தில் இருக்குது.
ரோலக்ஸ் வாட்ச் பார்த்துட்டு அப்படியே இந்த சைடு வந்தால் ஸ்நாக்ஸ். இது பேர்லாம் என்னன்னு நம்மளே கண்டுபிடிச்சிக்க வேண்டியதான். என்னை கேட்டால் எல்லாத்துக்கும் ஒரே பேர் பன்னு அப்படின்னு சொல்லிடுவேன். ரோலக்ஸ் வாட்ச் முடிஞ்சிடுச்சு. அடுத்து கார்டியர். கார்டியர்ன்றது ஒரு பெரிய பிராண்ட் போல். ஸோ அதோட விலையும் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக தான் இருந்துச்சு. Shopping mall. அடுத்து டியூடர். இது ஒரு வாட்ச், இதுவும் வாட்ச். பெரிய பெரிய பிராண்டெல்லாம் ஸ்டார்டிங்லேயே இருக்கு இல்லையா. கோல்டு ஸ்மித்ஸ் ஜுவல்லரி ஷாப்பு. நான் சொல்கிற பவுண்ட்ஸ் பக்கத்தில் 2 ஜீரோ போட்டுட்டா நம்மளோட இந்தியன் மணி கிடச்சிரும். ஸோ கிறிஸ்மஸ் ஸ்டார் தெரியுது. புல் அண்ட் பியர் ஷாப், பெர்சிகா. எவ்வளோ பெரிய மால் இல்லை. மார்க்ஸ் அண்ட் ஸ்பென்சர். இப்போ நம்ம ஊர்கள்லேயும் இதெல்லாம் தாண்டி பெரிய பெரிய பில்டிங்லாம் கட்டியாச்சு, மால்ஸ்லாம் பார்த்தாச்சு. ஸோ ஒன்றும் ரொம்பலாம் வந்து பார்க்கும்போது நமக்கு வந்து ஹா ஓ அப்படின்லாம் இருக்காது. லெஃப்ட்டு எல்லா சைடும் லைட்டிங்ஸ் போட்டிருக்காங்க. செஃபோரான்னு சொல்லிட்டு ஒரு காஸ்மெட்டிக்ஸ் பிராண்ட் அது. இந்த புல்ரிங் டவரை மட்டும் நான் காட்டணுன்னாலே ஒன் டே ஆகும். பட் நான் இதெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் பக்கத்து பக்கத்தில் உள்ள இடத்துக்குலாம் போனேன். இது ரெஸ்ட் ரூம் ஏரியா, குழந்தைங்க வயசானவங்க எல்லாருக்கும் போகிறதுக்காக. இந்த இடம் இருக்கு இல்லையா, நான் அப்படியே மேலே வீடியோ எடுத்துகிட்டு டக்குன்னு இது மேலே நடந்து வந்துட்டேன். அப்புறம் என்னடா இதுன்னு பார்க்குறேன், கண்ணாடியாக இருக்குது, கீழே அவ்வளோ பெரிய பள்ளமாக இருக்குது. இருந்தாலும் ஒரு பயம் தானே, பார்க்காம வர்றப்ப பயம் தெரியல, அது என்னன்னு பார்க்கும்போது பயமாக இருந்துச்சு. ஸ்நாக்ஸ் ஷாப்பு. இங்கே எல்லாத்துக்குமே வந்து நம்ம க்யூ வந்து ஃபாலோ பண்ணணும். லிஃப்ட்டில் போகிறதுக்கு எல்லோரும் லைனில் நின்று போகிறாங்க பாருங்கள். இஷ்டம் பஸ்ஸாக இருக்கட்டும், ஷாப்பிங் மாலாக இருக்கட்டும், ஒரு இடத்துல போய் பில் கவுண்டரில் போய் நிற்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து க்யூ ஃபாலோ பண்ணணும். எல்லாருமே பண்ணுவாங்க, யாரும் அடிச்சு பிடிச்சிட்டுலாம் போக மாட்டாங்க. ஈவன் பஸ்ஸில் ஏறி இறங்கும் போதும் அழகாக எல்லோரும் கீழே இறங்குனதுக்கப்புறம் தான் ஏறுவாங்களே. அது ரொம்ப எனக்கு நல்லா பிடிச்சிருக்கும். பஸ்ஸில் ஏறும் போது வந்து நமக்கு டென்ஷனே இல்லை, பஸ்ஸை எடுத்துருவாங்களோ அப்படின்ற பயமும் நமக்கு இருக்காது. லிஃப்ட்லேருந்து அடுத்து கீழே இறங்கி வரேன்.
இங்கே என்னெல்லாம் ஷாப் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் எல்லாமே விண்டோ ஷாப்பிங் தான். இங்கெல்லாம் எதுவுமே வாங்குறதெல்லாம் பிளான் கிடையாது. எப்படி இருக்குது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறது தான். ஆக்சுவலாக இந்த பில்டிங் வந்து கட்டின புதுசில் வந்து எல்லாருமே வந்து யாருமே வாங்கலை, இதை வந்து கான்க்ரீட் காடு அப்படின்னு கூட சொல்கிறாங்க அப்படின்லாம் சொல்லி நிறைய க்ரோமில் படித்தேன். பூமா பிராண்டில் உள்ள இப்போ இது வின்டர் டைம்ன்றதுனால கோட்லாம் எங்கே பார்த்தாலும் வின்டர் ஜாக்கெட் இருந்துச்சு. இப்போ பிளாக் ஃப்ரைடே அப்படின்னு வேறு இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ எங்கே பார்த்தாலும் ஆஃபர் ப்ரைஸு. 80 பவுண்ட் கோட் வந்து 45 பவுண்டுக்கு கொடுக்குறாங்க. 45னா 4500 ரூபா. ஸோ ஆஃப் ப்ரைஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு 1000 2000த்துக்குலாம் எடுக்க முடியாது. ஸ்டார்டிங்கே 4000 4500க்கு மேலே தான் இருக்கும். கிறிஸ்மஸ் டைம் இல்லையா, எங்கே பார்த்தாலும் டெக்கரேஷன் ஐட்டம்ஸ். இதெல்லாம் சின்ன குழந்தைங்கள்லாம் வந்து ஃபுல்லாக சாண்டா கிளாஸ், சண்டா அப்படி தானே சொல்லுவாங்க, அதுக்காக உள்ள டெக்கரேஷன்ஸ். இங்கே உள்ள இயரிங் பீஸ்லாம் பாருங்களேன், ரொம்ப நல்லா இருக்குல்ல. இந்த ஷாப்பிங் மால்குள்ளே உள்ள கடை பார்க்கவே ஆசையாக இருக்கும். ஆனால் ரேட்டெல்லாம் பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து அஃபோர்டபுளாகவே இருக்காது, எல்லாமே அதிகமாக தான் இருக்கும். அதிகமாக இருக்கும்னா மேபி எனக்கு அதிகமாக இருக்கா என்னன்னு தெரியல, பட் எல்லோரும் வாங்க தானே செய்கிறாங்க. இவ்வளோ திங்ஸ் இருக்க தானே செய்யுது. ஸோ தேவைப்பட்டால் வாங்கலாம், காசு அதிகமானாலும் பரவாயில்ல அப்படின்ற ஒரு மைண்ட் செட் தான். தேவையில்லாதப்போ எதுக்கு அப்படின்னு தோணும். ஸோ இந்த கிளிப்லாம் நம்ம ஊரில் ஒரு 50 ரூபா இருந்தால் கூட வாங்கிடலாம். பட் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா 300 ரூபா, 350, 8 பவுண்டு 800 ரூபா அந்த கிளிப்பு வாங்கணுமா அப்படின்னு தோணும். இது வந்து மக்கு, தெர்மல் இன்சுலேட்டட்னு சொல்கிறது. ஸோ ஹாட்டாகவும் இருக்கும், கோல்டாகவும் இருக்கும். நிறைய பேர் இது மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. அவங்க காஃபி போட்டு வச்சு குடிச்சிட்டே இருப்பாங்க. இங்கே நிறைய வந்து ஃபுல்லாக காஃபி பிரியர்கள் அதிகம். காஃபி டீ பிரிட்டிஷ் ஃபுல்லாகவே. நம்ம நார்மலாக ஒரு நாளைக்கு 1-2 டைம் குடிப்போமா, பட் அவங்களாம் வந்து 7லேருந்து 15 டைம் வரைக்கும் கூட ஒரு நாளைக்கு காஃபி குடிப்பாங்க அப்படின்னு படித்தேன், கேள்வியும் பட்டிருக்கேன். பிரேஸ்லெட்ஸ் இதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து வேடிக்கை பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே அந்த இடத்துல இங்கே வந்தாச்சு. அடுத்து ஒரு ஸ்நாக்ஸ் ஷாப்பு வச்சுருக்கீங்களேடா, அது பக்கத்தில் ஏதாவது பேரையாவது போட்டிருக்கீங்களாடான்ட்டு இருந்துச்சு. சாக்லேட்ஸுங்க இது எப்படி இருக்குது பாருங்க, கலர் கலர் கலராக சாக்லேட்ஸ்.
இந்த இடத்துல நேம் இருக்கும்னு நினைக்கிறேன். அது போட்டு அதோட இன்க்ரீடியண்ட்டும் போட்டுருவாங்க. ஏன்னா இங்கே நிறைய பேருக்கு வந்து அலர்ஜி இருக்கும். ஸோ எல்லாத்துலேயுமே வந்து என்ன இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத போட்டுருவாங்க. ஸோ இங்கே பால் ஒத்துக்காது, சிலருக்கு முட்டை ஒத்துக்காது. ஸோ ஃபுட் அலர்ஜி நிறைய இருக்கிறதுனால எல்லா இடத்துலையுமே அதில் என்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத போட்டிருப்பாங்க. இதெல்லாம் நட்ஸு. நட்ஸ் யாருக்குமே ஒத்துக்காதுங்க. இங்கே ஸ்கூலுக்கு நட்ஸ்லாம் கொடுத்தே விடக்கூடாது. இந்த ஐட்டம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், பஃப்ஸ் எல்லாமே. பட் அது உள்ளே உள்ள ஃபில்லிங் வந்து நமக்கு பிடிக்காது, செட் ஆகாது. அதனால நான் வாங்க மாட்டேன். காஃபி ஷாப் கையில் ஒரு கார்டு கொடுத்தாங்களே, இது வந்து ஸ்மெல் பண்ணி பார்க்க சொன்னாங்க. பர்ஃப்யூமுங்க, மூடின்னு லண்டன் சொல்லிட்டு ரொம்பவே லாங் லாஸ்டிங்காக இருந்துச்சு. நான் அந்த மாலுக்கு போயிட்டு வந்து 2 நாள் ஆகுது. இன்னமும் நான் என்னோடய பேக்கெட்டில் அந்த கார்டில் வந்து ஸ்மெல் அடிச்சிட்டே இருக்குது. உங்களுக்கு வேணும்னா மூடின் லண்டன் சொல்லி சர்ச் பண்ணி பாருங்கள். செம்ம ஸ்மெல்லு. ஒரு நல்ல பிராண்டடாக லாங் லாஸ்டிங்காக பர்ஃப்யூம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை நீங்கள் போய் பார்க்கலாம். பட் இந்தியாவில் கிடைக்குதா என்னன்னு தெரியல. எனக்கு அந்த கார்டை கொடுத்துட்டு அதை ஸ்கேன் பண்ணால் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன் லிங்க் போச்சு. ஸோ அங்கேருந்து இந்த பக்கம் வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் நம்ம சர்ச்சோட என்ட்ரன்ஸ் தெரிஞ்சிச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி வெளில வந்துட்டேன். இதுதான் வந்து லேண்ட்மார்க் எனக்கு. எங்கே சுற்றினாலும் இந்த இடத்துக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் இந்த இடத்துக்கு வந்துடுவேன். புல்ரிங் டவர் ஒரு பாதி காமிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அடுத்து ப்ரைமார்க் போயிட்டுருக்கேன். இந்த புல்ரிங் டவரும் கிராண்ட் சென்ட்ரலையும் இணைக்கிறதுக்கு ஒரு இடையில ஒரு பிரிட்ஜ் இருக்குது பாருங்களேன். இந்த இடத்துக்கு பேரே புல்ரிங் அண்ட் கிராண்ட் சென்ட்ரல்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே ஷாப்பிங் சென்டர் தான். இதுலேருந்து இந்த இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு பிரிட்ஜ் இருக்குல்ல, சூப்பரில். ஸோ இங்கேருந்து நான் நடந்து போயிட்டுருக்கேன். ப்ரைமார்க் அப்படின்றது ஒரு ட்ரெஸ் கடை. அதை இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அதை தெரியுதுல ஒரு சில்வர் கலரில் ஜிக்ஸாக் ஷேப்பில் அந்த இடம் தான் நான் போயிட்டுருக்கிறது. ப்ரைமார்க் ஷாப், அது ட்ரெஸ் கடை. அதை இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். uk la இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you my dear friends.